சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது Real Simple Yoga Foundation சார்பாக அடுத்த கட்ட முயற்சியாக திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்பட்டி எனும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரர் எனும் திருக்கோவிலில் ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆக்ஞைப்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பக்தர்களின் பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை ஆசன பயிற்சிகளையும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான மந்திர உபதேசத்துடன் கூடிய எளிய முறை தியான பயிற்சிகளையும் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை பிராணாயாம பயிற்சிகளையும் முறையான உணவு முறை பழக்கங்களையும் இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த பயிற்சி என்பது ஒவ்வொரு ஞாயிறும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடைபெறும். இந்த திருத்தலத்தின் பெருமை என்னவென்றால், ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்கள் இந்த திருக்கோவிலில் இந்து மதத்தின் மும்மூர்த்திகளும் அவர் தம் தேவியருடன் நமக்கு அருள் பாலிக்குமாறு அந்த திருத்தலத்தை அமைத்துள்ளார். படைக்கும் கடவுளான பிரம்மா மகா சரஸ்வதி சமேத பிரம்மேஸ்வரராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவி சமேத பரிமள ரங்கநாதராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். நம்மிடம் உள்ள அறியாமை எனும் இருளை அகற்றி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் உயிரோட்டத்துடன் செய்ய நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் அபிராமி அம்பாள் சமேத ஆத்மலிங்கேஸ்வரராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். மேலும் உயிரின் வடிவாய் திகழும் சிவலிங்கமானது 1008 லிங்கங்களாக நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். மற்றும் மகாவிஷ்ணுவின் 10 அவதாரமும் நமக்கு இங்கு திருவுருவ சிலைகளாக இருந்து நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். மற்றும் 18 சித்தர்கள், நாயன்மார்களில் முதல் நால்வர் வராகி, பைரவர், அனுமன், விநாயகர், முருகன், பஞ்சபூத லிங்கம் என்று பல்வேறு விதத்திலும் அனைத்து இந்து மத தெய்வங்களும் ஒரே இடத்தில் அருள் பாலிக்க அமைந்தவாறு இந்த திருத்தலத்தை ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்கள் நிறுவியுள்ளார்கள். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைத்து தெய்வங்களும் ஒருங்கே ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த திருத்தலத்தில் வந்திருந்து நித்திய பூஜையிலும் கலந்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் யோக முகாமிலும் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் இன்று நாம் தினமும் செய்ய வேண்டிய எளிய முறை ஆசனங்கள் மற்றும் பிராணாயாம பயிற்சிகளின் 10ஆம் நாள் பயிற்சியை காணவிருக்கிறோம். காலை நீட்டி உட்கார்றோம். இந்த பாதத்தை ஸ்ட்ரைட்டா வைக்கணும். கையை பின்னால ஊண்டிக்கணும். செவுத்துல சாஞ்சு உட்காரணும். 20 முறை கால் விரல்களை அசைச்சு விடணும். நான் 10 முறை செய்வேன், நீங்க 20 முறை செய்யணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து பாதத்தை முன்னால பின்னால. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து பாதத்தை இடப்புறம் வலப்புறம் சாய்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து பாதத்தை உள்ள வெளியில. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப பாதத்தை இடமிருந்து வலமா சுழற்ற போறோம். 1 2 3 4 6 7 8 9 10. Reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப பாதத்தை உட்புறம் வெளிப்புறம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப அடுத்த பயிற்சி கணுக்கால் சுழற்சி. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த கால் நேரம் இருக்கணும். இந்த கட்டை விரலால இந்த கொலுசு போடுற இடத்த அமுக்கி பிடிக்கணும். கைவிரல் எல்லாத்தையும் கால் விரலுக்குள்ள சொருகிக்கணும். 20 தடவை சுத்தணும். கிளாக் வைஸ் 20, ஆன்டி கிளாக் வைஸ் 20. நான் 10 தடவை செய்யறேன், நீங்க 20 தடவை செய்யணும்.
Reverse. 1 3 4 5 6 7 8 10. இப்போ பாதத்தை திருப்பி விடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ காலை மேலே தூக்கி வச்சுக்கணும். இது நேரம் இருக்கணும். அமுக்கி விடணும். தாளம் போடுற மாதிரி கையை வச்சுக்கணும். இப்படி பிடிச்சிடக்கூடாது. இப்படி பிடிச்சா மேல் நோக்கி இழுத்துருவோம். இது மேல் நோக்கி வரும், கீழ் நோக்கி தள்ளணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சுழற்றணும். சுழற்றும் போது பால் மாதிரி பிடிக்கணும். இப்படி பிடிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இந்த பயிற்சி எல்லாம் இந்த காலுக்கு செய்ய போறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse. 1 2 4 5 6 8 9 10. பாதத்தை திருப்புறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சுழற்றணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ பட்டர்ஃப்ளை. 1 2 3 4 5 6 7 8 9 10. இன்னைக்கு ஒரு புதுமையான பயிற்சி ஒன்று படிக்க போறோம். காலை மேல தூக்குறது. இங்க பாருங்க, இப்படி உட்காந்துக்கிறோம். இந்த காலை இப்படி பிடிச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் இந்த கையை ஊண்டிக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த பயிற்சி நீங்க 20 தடவை செய்யணும். இப்ப கால் பயிற்சி முடிஞ்சது, அடுத்து கை பயிற்சி செய்ய. கை பயிற்சிக்கு இது மாதிரி ஒரு துண்டு உபயோகப்படுத்தணும். நல்லா இப்படி ரெண்டு எட்ஜா பிடிச்சு முழங்கைய மடக்காம கையை பின்னால கொண்டு போகணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கைப்பயிற்சி கண்டிப்பா 10 தடவை பண்ணா போதும். முக்கியமா அதுல கவனிக்க வேண்டியது, இந்த கால் பயிற்சிகளை நின்னுண்டு ஒத்த காலை தூக்கி செய்யக்கூடாது. அதே மாதிரி கைப்பயிற்சிகளையும் நின்னுண்டு செய்யக்கூடாது. இப்ப கைப்பயிற்சி இரண்டாம் நிலை. 1 2 4 5 6 7 8 9 10. திரும்ப இந்த பக்கம் 3 4 7 8 9 10. இப்ப அடுத்து கைய ஆப்போசிட் டைரக்ஷன் கொண்டு போய் இழுக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப அதே மாதிரி முன்னால 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப அடுத்து சுழற்சி. பந்து மாதிரி இப்படி பிடிச்சுக்கணும். கையை அப்படி கும்மாச்சியா வைக்கக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse. 4 5 6 7 10. இப்ப அடுத்து முழுமையான சுழற்சி. 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse. 1 2 3 4 5 6 7 8 9 10. கை பயிற்சி முடிஞ்சது, கால் பயிற்சி முடிஞ்சது. அடுத்து உடலுக்கும் தலைக்குமான ஆசன பயிற்சி.
சுக கோணாசனம். நல்லா அப்படி வச்சு 7 மூச்சு, 7 ஆதாரத்தை நினைச்சு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். அதே மாதிரி இந்த பக்கம் நடு தொடைக்கு நேர கை வைக்கணும். இந்த கையை சாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கையை தூக்கின்னு வரணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். காலை மடக்கி உட்கார முடியாதவங்க கட்டில்ல காலை தொங்க போட்டு செய்யலாம். இப்படி காலை அகட்டி வச்சுக்கணும். நடு தொடைக்கு நேரம் வச்சு இப்படி வரும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். தொடர்ந்து யாரெல்லாம் 10 நாள் பயிற்சி செஞ்சீங்களோ அவங்க தான் இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யணும். புதுசா செய்யறவங்க செய்ய வேண்டாம். வலது காலை இடது தொடை மேல போட்டுருக்கேன். போட்டுன்ட்டு அந்த வலது பக்கமே குனியணும். நீங்க இடது பக்கம் குனியக்கூடாது. இடது பக்கம் குனிஞ்சீங்கன்னா இது இப்படி தூக்கிடும். நீங்க வலது பக்கம் குனியும் போது இந்த தொடை தூக்காம பார்த்துக்கும். நல்லா அப்படி இன்னும் கொஞ்சம் குனிய முடியும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். கண்டிப்பா முதல் 10 நாள் தொடர்ந்து பயிற்சி செஞ்சவங்க மட்டும் இதை முயற்சி செய்யுங்க. இப்ப அதே மாதிரி இடது கால வலது தொடை மேல போட்டிருக்கேன். இடது பக்கம் குனிகிறேன். இதுக்கு பேரு அர்த்த பத்ம கோணாசனம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். காலை மடக்கி உட்கார முடியாதவங்க இந்த பயிற்சியை முயற்சி செய்ய வேண்டாம். இப்ப அடுத்து அர்த்த பத்ம வக்ராசனம் செய்ய போறோம். அதே மாதிரியே தான் இடது காலை வலது தொடை மேல வச்சுட்டு இருக்கேன். இந்த இடது கையை பின்னால கொண்டு வந்து அந்த வலது கால் விரலை பிடிக்கிறேன். அந்த இடது கால் விரலை பிடிக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். யாரெல்லாம் தொடர்ந்து 10 நாள் பயிற்சி செஞ்சீங்களோ அவங்க இந்த ஆசனத்தை முயற்சி செய்யுங்க. புதுசா செய்யறவங்க சுகாசனத்திலே இதை செய்யலாம், சுக வக்ராசனமா செய்யலாம். இப்ப நான் பண்றது அர்த்த பத்ம வக்ராசன். இப்ப வலது காலை இடது தொடை மேல வச்சுருக்கேன். வலது கையை முதுகுக்கு பின்னால கொண்டு போய் அந்த வலது கால் கட்டவரல பிடிக்கிறேன். இடது கைய வலது முழங்கால் மேல வச்சு அப்படியே உடம்ப திருப்புறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். இடுப்பு வழியே போயிடும். இப்ப இரண்டாவது சுற்று அர்த்த பத்ம வக்ராசனம். இந்த கால் கட்டவரல் பிடிக்க முடியலன்னா பரவாயில்ல. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்தி கொள்ளும். இப்ப வலது கால், வலது காலை இடது தொடையில போட்டிருக்கேன். இந்த வலது கைய முதுக சுத்தி வந்து அந்த வலது கால் கட்டவரல பிடிக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப அதே மாதிரியே தான் அர்த்த பத்ம முத்ரா, சுகமுத்ரா செஞ்சோம் இல்லையா? இப்ப அர்த்த பத்ம முத்ரா. இடது காலை வலது தொடை மேல போட்டுட்டேன். இப்ப இடது பக்கம் குனியணும். நல்லா அப்படி குனிகிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் தளர்த்தி கொள்ளவும். இந்த பக்கம் குனியிறப்ப இந்த காலை தூக்கி போட்டுக்கணும். மறந்துடாம காலை மாத்தி மாத்தி போடணும். ஒரே காலையே போட்டுட்டு செய்யப்படாது, ரெண்டு பக்கமும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் தளர்த்தி கொள்ளவும். முக்கியமா ஹை பிபி உள்ளவங்க இந்த முன்னால குனியறது செய்யக்கூடாது. இரண்டாவது சுற்று. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் தளர்த்தி கொள்ளவும். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் தளர்த்தி கொள்ளவும். இப்ப முன்னால பின்னால குனிய போறோம். அதே மாதிரி தான் காலை அப்படி மேல தூக்கி வச்சுக்கிறோம். அர்த்த பத்மாசனத்துல செய்யறோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் தளர்த்தி கொள்ளவும். இப்ப அடுத்து பின்னால மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் தளர்த்திக்கணும். இப்ப இந்த காலை போட்டு செய்யணும். நீங்க எல்லா பயிற்சியுமே ஒவ்வொரு காலுக்கும் 3 தடவை செய்யணும். நான் 2 தடவை செஞ்சு காமிக்கிறேன், ஏன்னா காணொலி பெருசாயிடும். அதனால நான் 2 தடவை செய்யறேன், நீங்க 3 தடவை செய்யணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் தளர்த்தி கொள்ளவும். இப்ப பின்னால மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளணும். 27 நாள்ல தொடர்ந்து தினமும் செய்ய வேண்டிய எளிய முறை ஆசனம் அதை நாம் இப்ப செஞ்சு முடிச்சிட்டோம். அதுல 10வது நாள் இன்னைக்கு புதுமையான 3 ஆசனங்களை பார்த்திருக்கோம். இப்ப பிராணாயாமம் செய்ய போறோம். எனக்கு காணொலி வெளியிடுற நேரம் கொஞ்சம் சரியா இல்லாததுனால நான் கிழமையை கொஞ்சம் மாத்தி செய்யறேன். ஆனா சனிக்கிழமை என்ன செய்யணுங்கிறத இங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சனிக்கிழமை நம்மளுடைய மூச்சுக்காற்று மூக்கின் வலது துவாரத்தின் வழியாக காலை 4 மணி முதல் 6 மணி வரை செல்ல வேண்டும். அப்ப நீங்க யோசிச்சுக்கங்க, அடுத்த 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் இடது பக்கம் போகும். காலையில 4 to 6 வலது, 6 to 8 இடது, 8 to 10 வலது, 10 to 12 இடது, அப்படி மாறி மாறி போகும். அப்ப நீங்க இந்த பயிற்சியை செய்யும் போது நேரம் என்னவோ அதை கவனிச்சு அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி செய்யணும். இப்ப 4 மணிக்கு செய்ய முடியல, 5 மணிக்கு தான் செய்யறீங்கன்னா 6 மணி வரைக்குமே நீங்க வலது பக்கம் தான் செய்யணும். அதே மாதிரி 10 மணிக்கு செய்ய முடியல, 11 மணிக்கு தான் செய்யறீங்க அப்படின்னா இப்ப 4 to 6 வலது, 6 to 8 இடது, 8 to 10 வலது, 10 to 12 இடது. அப்ப 12 மணி வரைக்குமே நீங்க இடது தான் செய்யணும். 10 மணில இருந்து 12 மணி வரைக்குமே. இதை நீங்க கவனத்துல கொண்டு பயிற்சியை செய்யணும். இப்ப நான் காலையில 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் எப்படி செய்யலாம் சனிக்கிழமை அப்படிங்கிறத பயிற்சியா செஞ்சு காமிக்க போறேன். ஏன்னா எனக்கு சில வசதிகள் இங்க இல்லாததுனால லைட்டிங் பிரச்சனை வருது. அதனால நான் முத நாள் வெளிச்சத்துல செய்யறேன். நீங்க சனிக்கிழமை காலையில 4 to 6 செய்யறதா இருந்தா இது மாதிரி வலது பக்கம் செய்யணும். துண்டை இடது அக்குள்ள வச்சுக்கிறீங்க, இடது கையை கீழே வச்சுக்கிறீங்க, காலை நீட்டி உட்கார்றீங்க. ஃபர்ஸ்ட் கபாலபதி 7 தடவை இந்த பக்கம் ரெண்டுலையும் பஸ்திரிகா, இப்ப சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்ய போறேன். சனிக்கிழமை காலம்பர 4 to 6 சூரிய நாடி சுத்தி. கால் விரல்கள், கால் விரலை மனசுல நினைச்சுண்டு ஹம்முன்னு மூச்சை உள்ள இழுக்கணும், சோன்னு வெளியே விடணும். பாதங்கள், கணுக்கால்கள், கெண்டைக்கால்கள், முழங்கால்கள், தொடைப்பகுதிகள், பிருஷ்ட பகுதிகள், அடிவயிற்று பகுதிகள், இடுப்பு பகுதிகள், வயிற்று பகுதிகள், கீழ் முதுகு பகுதிகள், மேல் முதுகு பகுதிகள், மார்பு பகுதிகள், கை விரல்கள், உள்ளங்கைகள், மணிக்கட்டுகள், கீழ்கைகள், முழங்கைகள், மேல் கைகள், தோள் பட்டைகள், கழுத்து பகுதிகள், வாய் பகுதிகள், மூக்கு பகுதிகள், கண்கள், காதுகள், நெற்றி பகுதிகள், தலைப்பகுதிகள். கண்டிப்பா காலை நீட்டி உட்காரணும். ஹம்முன்னு நினைச்சு மூச்சை உள்ள இழுக்கணும், சோன்னு நினைச்சு வெளியே விடணும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த பொருளுதவியையும் செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம்.